ஒபாமா பேசியிருக்காரு ஒரு நாலு நாள் முன்னாடி. என்ன ஸ்பீச் பாருங்க. இந்தியாவை தப்பா நினைச்சிட்டீங்க, இந்த இந்தியா பழைய இந்தியா இல்ல, இது வந்து மோடி இந்தியா. அவர் பேசுனது பார்த்தா அவர் பிஜேபி சென்டர்ன்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த மாதிரி பேசியிருக்காருங்க பாருங்க. இந்தியாவை வந்து ட்ரம்ப் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் இந்தியான்னா ஏழை நாடு, பழைய நாடு. இந்தியா மோடி கீழே இருக்கிற இந்தியா வேற, நீ பழைய இந்தியா நினைச்சிக்காத. இப்ப இந்தியா வேற லெவல்ல போயிருச்சு. பண்ண பெரிய மடத்தனம் அங்க போய் நீ டாக்ஸ் போட்டது. இந்தியா வந்து டேர்ன் ஆகுது வேற மாதிரி. இப்ப இருக்கிற தலைவர் வந்து இந்தியாவுக்காக எதையும் செய்யக்கூடிய தலைவர், அவரை நீ பகச்சிக்க கூடாது. இன்னொன்னு, எதிரியோட பலம் தெரியாம அவரை டச் பண்ணா எவன்லாம் சேருவாங்கன்னு கூட தெரியாம இருக்கிற நீ நினைச்சிட்டு இருக்கிற சைனாவும் இந்தியாவும் சேர மாட்டாங்கன்னு சேர்ந்துட்டாங்களே, இப்ப என்ன பண்ண போறீங்கன்னு முடிக்கிறீங்க. இப்ப அந்த மாதிரி சொல்றாங்களே. இப்போ உலகம் ஃபுல்லா மோடி அவர்கள் பக்கம் வந்துருச்சு. இப்ப நம்ம ஊர்ல இருக்கிற விடுதலை சிறுத்தைகள்லாம் இன்னும் வந்து மோடி அமித்ஷா மோடி மோசமானவர் சொல்லிட்டு இருக்க கத்திட்டு அவங்க நீங்க கத்திட்டு இருக்குன்னு அவர் வேற மாதிரி போயிட்டு இருக்காரு, வேற லெவல்ல போயிட்டு இருக்காரு.
திருப்பூர்ல போட்ட அவர் தான்.
ஒபாமா சொல்லியிருக்காரு, நீ என்ன விமர்சனம் வச்சாலும் சரி, ஒரு கண்ட்ரியோட எக்கானமியை டென்த் பிளேஸ்ல இருந்து பதினோரே வருஷத்துல ஃபோர்த் பிளேஸுக்கு கொண்டாடுறது மிராக்கிள்ங்கிறாரு, மிராக்கிள் அப்படிங்கிறாரு. இன்னொன்னு, நீ இருபத்தஞ்சு ட்ரில்லியன் ஜிடிபி நீ நம்ம நம்ம இந்தியா நம்ம யுனைடெட் இந்த யூஎஸ்ஏ பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆனா நம்ம கடன் இருபத்தஞ்சு ட்ரில்லியனுக்கு மேல இருக்கு. ஆனா இந்தியாவுக்கு அப்படி கிடையாது, ஜிடிபியோட கடன் கம்மியா இருக்கு. அதை புரிஞ்சுக்கங்கன்னு சொல்றாரு Obama. We are richest country in the world சொல்ற, ரிச்சஸ்ட் கண்ட்ரி தான், கடனை பாருன்றாரு. பட் இந்தியாவோட கடன் குறைஞ்சி வருதுன்றாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்?
Download ShareChat.